Thagaval Arangam breaking news. அனைவருக்கும் வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் தகவல் அரங்கம். நான் உங்கள் அகமது சியாம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போவது மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கப் போகின்றது. எனவே இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். ஏனென்று சொன்னால் நீங்களும் ஏமாறாமல் இருப்பதற்கும் பிறர் ஏமாறாமல் இருப்பதற்கும் இந்த வீடியோ மிக மிக பயனுள்ளதாக இருக்கப் போகின்றது. அது என்ன விடயம் என்று சொன்னால், இலங்கையில் 160 கோடி ரூபாய் பணத்தை மோசடி செய்து சட்டவிரோதமாக படகில் இந்தியாவுக்கு தப்பிச் சென்ற முஸ்லிம் தம்பதிகள் இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டு தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இது தொடர்பான முழுமையான விவரங்களை நாங்கள் பார்க்க போகின்றோம். வாருங்கள், இந்த வீடியோவை நாங்கள் பார்ப்போம். கிழக்கு மாகாணத்தின் முக்கிய நகரங்களில் கடந்த 2014ஆம் ஆண்டு முதல் செயற்பட்டு வந்த பிரிவேல்த் குளோபல் பிரைவேட் லிமிடெட் எனும் தனியார் நிறுவனம் பல கோடி ரூபாய் பணத்தினை சூறையாடியுள்ளதாக பலர் முறைப்பாடு செய்திருந்தார்கள். இந்த சம்பவம் 2020ஆம் ஆண்டு நடைபெற்று இருந்தது. கொழும்பினை தலைமையகமாக கொண்ட இந்த நிறுவனத்தின் கிளைகள் கல்முனை, சம்மாந்துறை, பொத்துவில், மருதமுனை மற்றும் ஏறாவூர் ஆகிய நகரங்களில் காணப்பட்டு இருந்தது. மத்திய வங்கியின் அங்கீகாரத்தினை பெறாத நிலையில் நிதி நிறுவனம் என்ற பெயரில் இந்த தனியார் நிறுவனம் செயற்பட்டு வந்திருக்கின்றது. அத்துடன் சுமார் 1400 ஒப்பந்தங்களை இந்த நிறுவனம் வைப்பாளர்களுடன் மேற்கொண்டு சுமார் 200 கோடி ரூபாய் பணத்தினை வசூலித்துள்ளதாக அதன் வைப்பாளர்கள் தெரிவிக்கின்றனர். வைப்பாளர் முதலிட்ட பணத்திற்கு 18 முதல் 25% வருடாந்த இலாபத்தினை மாதாந்த அடிப்படையில் வழங்க ஒப்பந்தத்தில் இணக்கம் காணப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த நிறுவனம் நட்டமடையும் பட்சத்தில் வைப்பாளர்கள் நட்டத்தினையும் ஏற்க வேண்டும் என இந்த நிறுவனத்தின் வகாலா ஒப்பந்தத்தில் உள்ளடக்கப்பட்டிருந்தது. இவ்வாறான நிலையில் குறித்த தனியார் நிறுவனத்தில் வசூலிக்கப்பட்ட பணத்திற்கு கடந்த 2019ஆம் ஆண்டு ஜூன் மாதம் முதல் இலாபம் வழங்கப்படவில்லை என வைப்பாளர்கள் குற்றம் சாட்டியிருந்தனர். பணத்தினை முதலீடு செய்தவர்களுக்கு இலாபம் வழங்கப்படாத காரணத்தினால் இந்த நிதி நிறுவனத்திற்கு எதிராக பல வாடிக்கையாளர்கள் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தார்கள். கல்முனை மற்றும் அம்பாறை ஆகிய நகரங்களில் உள்ள உதவி போலீஸ் அத்தியட்சகரின் அலுவலகங்களில் உள்ள பெரும் குற்றத்தடுப்பு பிரிவில் குறித்த நிறுவனத்தின் பணிப்பாளர்கள், கிளை முகாமையாளர்கள் மற்றும் முகவர்கள் ஆகியோருக்கு எதிராக பல முறைப்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இதற்கு மேலதிகமாக பிரிவேட் குளோபல் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் பணிப்பாளர்களுக்கு பிடியாணை மற்றும் அழைப்பாணை ஆகியன முறையே பொத்துவில் மற்றும் கல்முனை நீதவான் நீதிமன்றங்களில் பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இதற்கு மேலதிகமாக இவர்கள் வெளிநாடு செல்வதற்கு குறித்த நீதிமன்றங்களால் தடை விதிக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கதாகும். இதுதான் சம்பவம். இவ்வாறான சம்பவத்தில் தான் 2020ஆம் ஆண்டு இறுதிப் பகுதியில் இந்த நிறுவனத்தின் பணிப்பாளர் மற்றும் அவரது மனைவி இந்தியாவுக்கு சட்டவிரோதமாக படகில் தப்பிச் சென்றார்கள். தப்பிச் சென்று அங்கு போலீசாரால் அவர்கள் பிடிபட்டார்கள். பிடிபட்டு ஒரு வாக்குமூலத்தை அந்த நிறுவனத்தின் பணிப்பாளர் கூறியிருந்தார். அந்த வாக்குமூலத்தை இப்பொழுது நாங்கள் பார்ப்போம்.
எங்களை கொண்டாந்து விட்டது வந்து மோகன். அவர் தான் போட்டு ஓட்டி கொண்டு வந்தார். வந்து கரை கிட்ட எங்களை விட்டுட்டு போனார்.
எத்தனை மணிக்கு எங்க?
10 மணி இரவு 6ஆம் தேதி கொடிய கரையில் தான் விட்டுட்டு போனார் எங்களை. மோகன் என்று இலங்கை ஜப்னா பலாலி பக்கத்தில் வீடு அவர் தைக்குது. அங்கேருந்து தான் எங்களை ஏற்றி கொண்டு வந்தார். அவர் காசு எடுத்தார் எங்கள்கிட்ட. 60 லட்சம் கிட்ட எடுத்தார் 3 பேருக்கு.
சட்டவிரோதமாக இந்தியாவுக்கு படகில் சென்ற அந்த தம்பதியினர்கள் இந்தியாவின் பாதுகாப்பு படையினரால் பிடிக்கப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருந்தார்கள். அத்துடன் இவர்கள் இலங்கையில் பல கோடி ரூபாய் பணத்தினை மோசடி செய்துவிட்டு இந்தியாவுக்கு தப்பிச் சென்றார்கள் என்ற விடயம் இந்தியாவுக்கு சொல்லப்பட்டிருந்தது. இந்த நிலைமையில் இந்திய நீதிமன்றமானது இவர்களுக்கு ஒரு உத்தரவினை பிறப்பித்திருந்தது. அந்த உத்தரவு என்னவென்று சொன்னால், இலங்கையில் பெருந்தொகை பணத்தை மோசடி செய்து தமிழகத்திற்கு தப்பிச் சென்ற ஷிஹாப் மற்றும் ஃபாத்திமா ஃபர்ஷானா தம்பதிகளுக்கு தமிழக நீதிமன்றம் சிறை தண்டனை விதித்ததுடன் தண்டனையை இலங்கை சிறையில் அனுபவிக்கவும் உத்தரவிட்டது. இது கடந்த 2023ஆம் ஆண்டு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் 2024 12ஆம் மாதம் 26ஆம் தேதி இவர்கள் இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டிருக்கின்றார்கள். நிதி மோசடி செய்து படகு மூலம் இந்தியாவுக்கு தப்பிச் சென்ற தம்பதியினர் 2024 12ஆம் மாதம் 26ஆம் தேதி கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் கடந்த 27ஆம் தேதி, அதாவது 2024 12ஆம் மாதம் 27ஆம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். பிரிவேல்ட் குளோபல் பிரைவேட் லிமிடெட் என்ற நிதி நிறுவனம் வர்த்தக நிறுவனங்களுக்கு ஈவுத்தொகை, அதாவது இலாபத்தொகை தருவதாக கூறி 160 கோடி ரூபாய் பணத்தினை மோசடி செய்துள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளது. அதன் பணிப்பாளர் தனது மனைவி மற்றும் குழந்தையுடன் கடந்த 2020 இறுதிப் பகுதியில் படகில் சட்டவிரோதமாக இந்தியாவுக்கு தப்பிச் சென்றமை குறிப்பிடத்தக்கதாகும். பின்னர் சர்வதேச போலீசாரின் ஊடாக சந்தேக நபர்களுக்கு எதிராக சிவப்பு எச்சரிக்கை பிறப்பிக்கப்பட்டுள்ளதுடன் விசாரணையின் போது சந்தேக நபர் தனது குடும்பத்தினருடன் இந்தியாவின் வேதநாயகம் பகுதியில் தரையிறங்கிய போது அந்த நாட்டு பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்டது தெரியவந்துள்ளது. பின்னர் சுமார் 3 வருடங்கள் அந்த நாட்டில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த 2024 12ஆம் மாதம் 26ஆம் தேதி இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டனர். முதலில் குறித்த நிறுவனத்தின் உரிமையாளரும் அவரது 14 வயது மகனும் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளினால் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டனர். எனினும் அவரது மனைவி இலங்கை வர முடியாது என்று அங்கு அலைக்கழித்ததை தொடர்ந்து அவரும் வேறு விமானம் மூலம் நாட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். அதன்படி அவரும் விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். பின்னர் மேலதிக விசாரணைகளுக்காக சந்தேக நபர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் நிதி குற்றப் பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். விசாரணையின் போது சம்பந்தப்பட்ட நிதி நிறுவனம் மத்திய வங்கியில் பதிவு செய்யப்படவில்லை என்பது தெரியவந்துள்ளது.
தொழிலில் நட்டம் ஏற்பட்டதால் ஈவுத்தொகை, அதாவது இலாபத்தொகை செலுத்தாமல் நாட்டை விட்டு தப்பிச் சென்றதாக அவர்கள் கூறியுள்ளார்கள். சம்மாந்துறை, கல்முனை, பொத்துவில், அம்பாறை போன்ற பிரதேசங்களில் முஸ்லிம்களை குறிவைத்து மேற்படி மோசடி நடவடிக்கைகளை மேற்கொண்டதாக சந்தேக நபர்கள் தெரிவித்துள்ளார்கள். குறிப்பாக இவர்கள் இஸ்லாமிய நிதி நிறுவனம், இஸ்லாமிய சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக நடாத்தப்படுகின்ற ஒரு நிதி நிறுவனம் என்றும் இதில் ஹராமான வட்டி இல்லை என்றும் சொல்லித்தான் இவர்கள் மக்களின் பணத்தை எடுத்திருக்கின்றார்கள். இவ்வாறு பல முகவர்கள் ஊடாக மக்களின் பணத்தை எடுத்திருக்கின்றார்கள். குறிப்பாக முஸ்லிம் உலமாக்களை பயன்படுத்தித்தான் இவர்கள் பணத்தினை முதலீடு செய்ய வைத்திருக்கின்றார்கள். முஸ்லிம் உலமாக்கள் இந்த நிறுவனத்தின் பணிப்பாளர் மற்றும் முகாமையாளர்களின் முகவர்களின் கதைகளை நம்பி பணத்தினை வைப்பு செய்திருக்கின்றார்கள். பலரை வைப்பு செய்யுமாறு ஏவி இருக்கின்றார்கள். முஸ்லிம் உலமாக்களின் கதைகளை கேட்ட பலர் இந்த நிறுவனத்தில் வைப்பு செய்து பல கோடி ரூபாய்களை இப்பொழுது இழந்து தவிக்கின்றார்கள். இந்த பணம் தற்பொழுது அவர்களிடம் காணப்பட்டிருந்தால் இலங்கை பாதுகாப்பு பிரிவானது, இலங்கை அரசாங்கமானது அந்த பணங்களை மக்களுக்கு வழங்கும். ஆனால் அவர்களுடைய கையில் அந்த பணம் இல்லாவிட்டால் என்ன செய்வது? ஒன்றுமே செய்ய முடியாது. சிறை தண்டனையை அவர்கள் அனுபவிக்க வேண்டியதான். பணத்தை இழந்தவர்களுக்கு எதுவும் கிடைக்காது. இப்பொழுது நாங்கள் இந்த பிரிவேல்த் குளோபல் நிறுவனத்தில் பணத்தினை வைப்பு செய்து ஏமாந்தவர்களின் கதைகளை நாங்கள் பார்க்க போகின்றோம். அவர்கள் என்னென்ன விடயங்களை சொல்லியிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் இப்பொழுது பார்க்க போகின்றோம். அவர்கள் கடந்த 2020ஆம் ஆண்டு ஊடக சந்திப்பை மேற்கொண்டு அதில் தங்களுடைய மன ஆதங்கங்களை வெளியிட்டிருந்தார்கள். அது தொடர்பான முழுமையான விவரங்களை பார்க்க போகின்றோம். முதலாவதாக STM Uwais என்பவர் வாழைச்சேனையைச் சேர்ந்தவர் கூறுகிறார், எனது உடன் பிறந்த சகோதரன் STM Rilwan கடந்த 20 வருடங்களாக ஓட்டமாவடி பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தில் காவலாளியாக கடமையாற்றினார். இங்கு மாதாந்தம் சம்பளமாக பெற்று வந்த 10,000 ரூபாய் பணத்தினை கஷ்டப்பட்டு சேமித்து பெற்ற 25 லட்சம் ரூபாய் பணத்தினை இந்த நிறுவனத்தில் கடந்த 2019ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் வைப்பு செய்தார். எனது மற்றொரு சகோதரரின் மைத்துனரான மௌலவியை இந்த நிறுவனத்தின் முகவராக எமது பிரதேசத்தில் செயற்பட்டார். ஏற்கனவே ஒரு கண் பார்வை குறைபாடான நோயாளியாக காணப்பட்ட ரில்வானை இங்கு வைப்பு செய்யுமாறு அவரே வற்புறுத்தியுள்ளார். அத்துடன் அதிக லாபம் கிடைக்கும் எனவும் குறித்த முகவர் தெரிவித்தார். இவரை நம்பியே மிகவும் கஷ்டப்பட்டு சேகரித்த பணத்தினை எனது சகோதரர் இங்கு வைப்பு செய்தார். இதற்காக மாதாந்தம் 20,000 ரூபாய் இலாபமாக வழங்க இணக்கம் காணப்பட்டது. எனினும் குறித்த இலாப பணம் 2 மாதங்களுக்கு மாத்திரமே வழங்கப்பட்டது. இந்த நிலையில் குறித்த நிறுவனம் நஷ்டமடைந்துள்ளது என்ற செய்தி எனது சகோதரருக்கு தெரிய வந்தனை அடுத்து அவர் மிகவும் கவலையடைந்து மன உளைச்சலுக்கு உள்ளானார் என்று அந்த விடயம் சொல்லப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக MIM வக்கீல் சாய்ந்தமருதைச் சேர்ந்தவர் கூறுகிறார், இந்த நிறுவனத்தினர் எம்மை ஆசை காட்டி மோசம் செய்துவிட்டனர். இந்த நிறுவனம் கம்பெனி பதிவாளர் திணைக்களத்தில் மாத்திரமே பதிவு செய்யப்பட்டுள்ளது. நிதி நிறுவனமாக இந்த நிறுவனம் செயற்படுவதற்கு மத்திய வங்கியினால் அனுமதி வழங்கப்படவில்லை. இவ்வாறான நிலையில் குறித்த நிறுவனத்தில் நாங்கள் வைப்பு செய்தமை பிழையான விடயமாகும். எனினும் அனுமதியின்றி குறித்த நிறுவனம் நிதி நடவடிக்கைகளில் ஈடுபட்டமை பாரிய குற்றமாகும்.
மக்களினை ஏமாற்றும் நோக்கில் திட்டமிட்டு இவர்கள் இதனை மேற்கொண்டுள்ளனர். மத்திய வங்கியில் பதிவு செய்யப்படாமை தொடர்பில் குறித்த நிறுவன அதிகாரிகளிடம் கேட்டபொழுது அங்கு பதிவு செய்தால் அதிக லாபம் வழங்க முடியாது என்றனர். அத்துடன் அவர்களின் கட்டுப்பாட்டுக்குள் இயங்க வேண்டி வரும். இதனால் வைப்பாளர்களுக்கு குறைந்த லாபத்தினை தான் வழங்க முடியும் என்பதனால் அங்கு பதிவு செய்யவில்லை என இந்த நிறுவனத்தின் ஊழியர்கள் எம்மிடம் தெரிவித்ததாக அவர்கள் கூறுகிறார்கள். அடுத்ததாக KS ஆஃப்தீன் அனுராதபுரத்தைச் சேர்ந்தவர் கூறுகிறார், கடந்த 2019ஆம் ஆண்டு இந்த நிறுவனத்தின் 20 லட்சம் ரூபாய் பணத்தினை வைப்பு செய்தேன். இதற்காக எனக்கு 7 மாதங்களுக்கு மாத்திரமே இலாபம் வழங்கப்பட்டது. தற்பொழுது முதலீடும் இல்லை, அதற்கான இலாபமும் இன்றி வீதியில் நிற்கின்றேன். இந்த நிறுவனத்தின் கிளைகள் எதுவும் எமது ஊரிலோ அல்லது மாவட்டத்திலோ செயற்படவில்லை. எனினும் எமது ஊரினைச் சேர்ந்த மௌலவி ஒருவரை நம்பியே இந்த நிறுவனத்தில் நாம் வைப்பு செய்தோம். அவரும் அவருடைய நண்பரான திருகோணமலை மாவட்டத்தைச் சேர்ந்த நபர் ஒருவரும் இணைந்து எம்மை ஏமாற்றி விட்டார்கள் என்று அவர் கூறுகிறார். அடுத்ததாக MIM Arif வாழைச்சேனைச் சேர்ந்தவர் கூறுகிறார், கடந்த பல வருட காலமாக மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வருகிறேன். மிகவும் கஷ்டப்பட்டு உழைத்த பணத்தின் மூலம் கொள்வனவு செய்த படகினை கடந்த 2018ஆம் ஆண்டின் இறுதிக்கால பகுதியில் விற்பனை செய்தேன். இதன் மூலமாக கிடைக்கப்பெற்ற சுமார் 30 லட்சம் ரூபாய் பணத்தில் 15 லட்சம் ரூபாய் பணத்தினை இந்த ப்ரீவேல்ஸ் குளோபல் நிறுவனத்தில் 2019ஆம் ஆண்டு ஜனவரியில் வைப்பு செய்தேன். இதற்காக மாதாந்தம் 27,000 ரூபாய் இலாபம் வழங்க இணக்கம் காணப்பட்டது. முதல் 4 மாதங்களுக்கு மாத்திரமே இலாபம் சிறந்த முறையில் கிடைக்கப்பெற்றது. அதற்கு பின்னர் உரிய திகதிக்கு கிடைக்காமல் பல்வேறு இழுத்தடிப்புகளுக்கு பின்னர் கிடைக்கப்பெற்றது. எனினும் நவம்பர் மாதத்தின் பின்னர் இலாப பணம் கிடைக்கவில்லை. நான் வைப்பு செய்த பணத்திற்கு 2020 ஜனவரி 29ஆம் திகதி இடப்பட்ட பேனேஷியா வங்கியின் காசோலை ஒன்று வழங்கப்பட்டது. குறித்த காசோலையினை கடந்த மார்ச் மாதம் எனது வங்கிக் கணக்கில் வைப்பு செய்த போது குறித்த காசோலையின் வங்கிக் கணக்குக்கு 2019ஆம் ஆண்டே மூடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எங்கள் ஊரினைச் சேர்ந்த உலமா ஒருவரே இந்த நிறுவனத்தின் முகவராக செயற்பட்டார் என அவர் கூறுகிறார். அத்துடன் இந்த நிறுவனத்தின் வியாபாரங்கள் அனைத்தும் ஷரியா அடிப்படையில் மேற்கொள்ளப்படுவதாக எங்கள் ஊரைச் சேர்ந்த முகவரான மௌலவி ஃபத்வா வழங்கினார் என்றும் அவர் கூறுகிறார். மேலும் அந்த மௌலவியானவர் வைப்பு செய்தவரிடம் இவ்வாறு கூறியிருக்கின்றார். இந்த நிறுவனத்தினால் அரிசி விற்பனை, தங்கம் மற்றும் மாணிக்க வியாபாரம், வாகன வியாபாரம் மற்றும் துருக்கியிலிருந்து சிறுவர்களுக்கான பம்பஸ் இறக்குமதி போன்ற வியாபாரங்கள் இந்த நிறுவனத்தின் ஊடாக மேற்கொள்ளப்படுவதாக அந்த மௌலவி கூறியிருக்கின்றார். அடுத்ததாக கல்முனையைச் சேர்ந்த நியாஸ் என்பவர் கூறுகிறார், இந்த நிறுவனத்தில் 50 லட்சம் ரூபாய் பணத்தினை வைப்பு செய்ததாகவும் எந்த ஒரு முதலீட்டு லாபத்தினையும் முதலீட்டையும் வழங்காமல் கணக்கு மூடப்பட்ட காசோலையை வழங்கி என்னை போன்ற அப்பாவி மக்களை ஏமாற்றி விட்டனர் என்று அவர் கூறுகிறார். இவ்வாறு பலர் வந்து இந்த நிறுவனத்தின் ஊடாக ஏமாற்றப்பட்டிருக்கின்றார்கள். முக்கியமாக இந்த நிதி நிறுவனமானது பொத்துவிலிலும் ஒரு கிளையை ஆரம்பித்திருந்தது. அந்த பொத்துவில் கிளையில் பலர் பணத்தினை வைப்பு செய்து ஏமாந்திருக்கின்றார்கள். ஏமாற்றப்பட்ட பொத்துவிலைச் சேர்ந்தவர்கள் பொத்துவில் நீதிமன்றத்தில் வழக்கினை தொடர்ந்து பொத்துவில் கிளை முகாமையாளர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கதாகும். இந்த சம்பவம் நடைபெற்று தற்பொழுது 3 வருடங்கள் நிறைவடைந்திருக்கின்றது. வைப்பிலிட்டவர்களுக்கு பணம் தற்பொழுது வழங்கப்பட்டிருக்கின்றதா இல்லையா என்பது தெரியவில்லை. குறித்த மோசடி செய்த நபர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். தற்பொழுது அவர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். முக்கியமாக பிரிவேல்ட் குளோபல் நிதி நிறுவனத்தின் நிதி மோசடி சம்பந்தமாக 2020 10ஆம் மாதம் பாராளுமன்றத்தில் ஹரிஸ் எம்பி அவர்கள் உரையாற்றியிருந்தார்கள். இந்த நிறுவனத்தின் ஊடாக ஏமாற்றப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று அவர் உரையாற்றியிருந்ததும் குறிப்பிடத்தக்கதாகும். குறிப்பாக நிதி மோசடி மற்றும் கடன் பிரச்சனையால் இலங்கையில் பலர் தற்கொலை செய்து வருகிறார்கள். இவ்வாறான நிதி மோசடி, கடன் பிரச்சனைகளிலிருந்து இலங்கை மக்கள் பாதுகாப்பாகவும் அவதானமாகவும் இருக்க வேண்டும் என்று நாங்கள் இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கின்றோம். பணத்தில் இருக்கும் மோகத்திற்காக உங்கள் கையில் இருக்கும் பணத்தினை இழந்து விடாதீர்கள். இத்துடன் இந்த வீடியோவை நாங்கள் முடித்துக் கொள்கின்றோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். புத்தம் புதிய தகவல்களை பெற்றுக்கொள்ள மறக்காமல் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.